ஹே ஹாய் ஹலோ கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம அஜிந்தா அப்படின்னு சொல்லி ஒரு வித்தியாசமான படத்தை தாங்க பார்க்க போறோம். பதினெட்டாம் நூற்றாண்டுல ஒரு மிகப்பெரிய குகையை கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி அந்த குகைக்குள்ள வந்து ஆராய்ச்சி பண்ற ஒரு வெள்ளைக்காரன். வெள்ளைக்காரனாலே அந்த காலத்துல ரொம்ப மோசமா காட்டு மிராண்டி போல இந்தியர்கள் கிட்ட நடந்துக்குவாங்க. ஆனா அதுல இருந்து இவர் ரொம்ப மாறுபட்டு ரொம்ப அன்பான ஒரு நபர். அப்படி அவரோட குகைக்கு அந்த ஊர்ல இருக்கிற ஒரு கிராமத்து பெண், அவங்க பேர் பாரு, அப்பப்போ போயிட்டு வருவாங்க. ஆனா ஒரு சந்தர்ப்பத்துல அந்த ஊருக்காரங்களால எவ்வளவு நல்லவன்னு பார்க்கப்படுற அந்த வெள்ளைக்காரனால அந்த ஊர்ல இருக்கிற அந்த கிராமத்து பெண் பாரு கர்ப்பமா இருக்காங்க. அப்படி அவங்களுக்கு இடையில என்ன நடந்தது, அதுக்கப்புறம் இந்த படத்துல என்ன மாதிரியான ட்விஸ்டுகள் காத்திருக்கு அப்படின்ற எல்லாத்தையும் தான் இந்த வீடியோல ரொம்ப வித்தியாசமா பார்க்க போறோம். இது ரொம்பவுமே வித்தியாசமான படங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அண்ட் போன வீடியோவுடைய பெஸ்ட் கமெண்டா ஆர்த்தி அப்படின்றவங்களுடைய கமெண்டை தான் தேர்ந்தெடுக்கிறேன். ஸோ நீங்களும் தொடர்ந்து கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல நீங்களும் வருவீங்க. பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட ஃபிலிம் பை. நம்ம வாழ்க்கையில ஒரு வாட்டியாச்சும் போய் பார்க்க வேண்டிய இடத்துல கண்டிப்பா இந்த இடத்தையும் நம்ம ஆட் பண்ணி ஆகணும். அப்படி ஒரு அழகான இடம் தான் மகாராஷ்டிரால இருக்கிற அஜந்தா கேவ். அதாவது புத்தர் அங்க வாழ்ந்ததாகவும் அவருக்கு நாங்க ஒரு சிறப்பு கோயில் இருக்கிறதாகவும் சில கதைகள் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட அந்த கேவ் இப்ப வரைக்குமே அங்க இருக்குங்க. ஆனாலும் முதல் முதல்ல அந்த கேவை எப்படி வெள்ளைக்காரங்க கண்டுபிடிச்சாங்க அப்படின்ற மாதிரிதான் இந்த கதை அமைஞ்சிருக்கும். வெள்ளைக்காரனாலே என்ன பண்ணுவாங்க, எதனா காட்டுக்குள்ள துப்பாக்கி எடுத்துட்டு போயிடுவாங்க. அப்படி அங்க இருக்கிற புலியையும் சிங்கத்தையும் வேட்டையாடுவாங்க. அப்படிதாங்க இங்க ஒரு வெள்ளைக்காரரை காமிக்கிறாங்க. இவரோட பேரு சார்லஸ். அப்படி இந்த சார்லஸ் அந்த கிராமத்துல இருக்கிற ஒரு முப்பது ஆண்களை கூப்பிட்டுக்கிட்டு வாங்கய்யா புலி வேட்டைக்கு போலாம் அப்படின்ற மாதிரியும் ஒரு காட்டுக்குள்ள அந்த புலியை தேடியும் ஓடிக்கிட்டே இருக்காரு. அப்படி தொலைவுல ஒரு புலி இருக்க அந்த புலியை குறிப்பாத்து தான் துப்பாக்கியால சுட அப்படியே அந்த புலி சுருண்டு ஒரு பள்ளத்துல விழுதுங்க. இப்ப அந்த புலியையே இந்த சார்லஸ் வெள்ளைக்காரரும் இந்த முப்பது கிராமத்து ஆண்களும் பிடிக்கிறதுக்காக அந்த பள்ளத்துக்கு பக்கத்துல ஓடினா அந்த பள்ளத்துக்கு பக்கத்துல ஒரு மிகப்பெரிய குகை இருக்கிறது உங்க கண்ணுக்கு தெரியுது. அதுவும் அந்த குகை சாதாரண குகை இல்லைங்க, பார்க்கறதுக்கே பிரம்மாண்டமா இருக்கு. அதுதான் புத்தருடைய கோயில் அப்படின்ற மாதிரியே உங்களுக்கு புரியுது. முக்கியமா அந்த கோயிலுக்குள்ள ஒரு மிகப்பெரிய புத்த சிலை இருக்குங்க. அதை சுத்தி நிறைய ஓவியங்கள் இருக்கு. அந்த ஓவியங்கள் ஒண்ணு ஒண்ணும் அவ்வளவு அழகா இருக்குங்க. ஆஹா, எவ்வளவு அழகான இடம், மகாராஷ்டிரால இந்த கிராமத்துல இருக்கிறதா, அதுவும் இப்படி ஒரு கோயில் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி வெள்ளைக்காரனே வியந்து போறான். அப்படி அவன் ஒவ்வொரு ஓவியத்தையும் பார்க்க பார்க்க கண்ணீரே வருதுங்க. இப்ப இந்த விஷயத்த உடனடியா ராஜா கிட்ட சொல்லணும் அப்படின்ற மாதிரியும் அந்த வெள்ளைக்காரர் சார்லஸ் வந்து அந்த ஊரு ராஜா கிட்ட சொல்றாரு. ராஜாவும் அவருக்கு கீழே ஒரு மந்திரி இருப்பாருங்க. அந்த மந்திரி ஃப்ளூயண்டாவே இங்கிலீஷ் பேசுவாரு. அவர்கிட்ட டிரான்ஸ்லேட் பண்ணி என்னன்ற மாதிரி கேட்க இப்படி ஒரு குகை இருக்கிற விஷயம் தெரிஞ்ச உடனேயே தன்னுடைய அரண்மனையில இருக்கிற சில காவலாளிகளை அந்த இடத்துல போட்டுட்டு அந்த இடத்த சுத்தம் பண்ணி இந்த குகையை பத்தி எல்லா இடத்துக்கும் தெரிகிற மாதிரி படுத்துங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லிடுறாரு. அப்படிதான் இப்ப அந்த குகையை சுத்தி நிறைய பேரு அங்க இருக்கிற மரஞ்செடி கொடிகளெல்லாம் உடைச்சி கிளீன் பண்ற மாதிரியும், இன்னொரு பக்கம் அந்த ஊர் மக்கள்லாம் நம்ம ஊர்ல புத்தர் கோயிலா அப்படின்னு சொல்லி அந்த கோயிலுக்கு வந்தோம் ரொம்ப ஆச்சரியமா பாக்குற மாதிரியும், அதுக்கப்புறம் அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருமே புத்த சாமியை கும்பிடுற மாதிரியும் காமிக்கிறாங்க. முக்கியமா புத்த சாமிக்கு பூஜை பண்றதுக்குன்னு ஒரு பொண்ணு வருவாங்க. அவங்க டெய்லி வந்து புத்த சாமிக்கு பூஜை பண்ணிட்டு போவாங்க. இப்படியே சில வருஷங்கள் கடந்து போகுதுங்க. பட் இருந்தும் தாஜ்மஹால் அளவுக்கு இந்த அஜந்தா குகை ஃபேமஸ் ஆகாமையே இருக்கு. நிறைய பேருக்கு தெரியாமையும் இருக்கு. இதை நிறைய பேருக்கு தெரியப்படுத்தணும், இப்படி ஒரு பொக்கிஷத்தை நிறைய பேர் வந்து பார்க்கணுன்ற மாதிரியும் அங்க வெள்ளைக்காரங்களாம் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்க அப்பதான் அந்த அஜந்தா குகைக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்தை காமிக்கிறாங்க. அதுதான் நம்ம ஹீரோயின் பாரு இருக்கிற கிராமங்க. அந்த கிராமத்துல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ஆனா எல்லாரும் சேர்ந்து ஹோலி பண்டிகையை கொண்டாடிக்கிட்டு அப்படியே டான்ஸ் ஆடிக்கிட்டே இருப்பாங்க. உடனே எல்லா வெள்ளிக்கிழமையும் ஹோலி வருமானு கேட்காதீங்க, ஒரு வெள்ளிக்கிழமையில மட்டும் ஹோலி வந்திருக்கு, அதை தான் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் ரொம்ப சூப்பராகவே டான்ஸ் ஆடுவாங்க. அப்படி அந்த இடத்துல ஒரு ஊர் தலைவர் இருப்பாருங்க. ரொம்ப மோசமானவர். எந்நேரமும் உட்காந்து அந்த ஊர்ல இருக்கிற பெண்களையே பார்த்துக்கிட்டு அவர் எந்த பெண்ணை அடையணும்னு நினைச்சாலும் அந்த பெண்ணை அடைஞ்சிருவாரு. இப்ப அவர் ஆசைப்படுறது நம்ம ஹீரோயின் பாரு மேலைங்க. அப்படி நம்ம ஹீரோயின் பாருக்கு அப்பா அம்மாலாம் இல்லைங்க, ஒரே ஒரு அண்ணன் மட்டும்தான். அவன் பயங்கரமான குடிகாரங்க. அப்படி அவங்க அண்ணனை இந்த ஊர் தலைவன் தான் கைக்குள்ள போட்டுக்கிட்டு முக்கியமா அவரோட மோதிரத்தை கலட்டி நம்ம பாருவுடைய அண்ணன் கிட்ட கொடுத்து அப்படி நம்ம ஹீரோயினையும் விலைக்கு வாங்குறாரு. இதை கவனிக்கிற ஹீரோயினும் இதுக்கு மேல இந்த இடத்துல இருந்தா நம்ம உசுருக்கு ஆபத்து, நம்மள இந்த ஊர் தலைவன் எதனா பண்ணிடுவான்னு சொல்லியும் அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு தான் காட்டுக்குள்ளேயும் ஓடி வராங்க. இப்ப அவங்கள சேஸ் பண்ணிக்கிட்டு அந்த ஊர் தலைவருடைய ஆட்களும் பின்னாடியே ஓடி வர நம்ம ஹீரோயினும் ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்ப தெரியாம கீழே தடுக்கி விழுறாங்க பாருங்க. அவங்க மேல ஒரு பெரிய பாம்பு வேற ஏறி போகுதுங்க. இப்ப காலையில விடியுது. விடிஞ்சா அந்த ஊருக்குள்ள புதுசா ஒரு வெள்ளைக்காரர் வர மாதிரி காட்டுறாங்க. இந்த வெள்ளைக்காரர் தான் நம்ம ஹீரோ. இவரோட பேரு ராபர்ட் கில். இவர் எதுக்கு இந்த ஊருக்கு வந்திருக்காருன்னு பாக்குறீங்களா? ஆக்சுவலி இவரு மிகப்பெரிய ஓவியருங்க. புகழ்பெற்ற நிறைய ஓவியங்களை இவர் வரைஞ்சு அது இவருடைய நாட்டுக்கு கொண்டு போய் அதெல்லாம் மியூசியம்ல வச்சு மக்களுக்கு காமிச்சு பயங்கரமா ஃபேமஸ் ஆக்கி விட்டுருவாரு. அப்படிதான் இவரை இந்த ஊருக்கு வர வச்சு இந்த ஊர்ல இருக்கிற அந்த அஜந்தா குகையை காமிக்கலாம், இவருக்கு அந்த குகை பிடிச்சு போயிருச்சுன்னா இதை வரைய ஆரம்பிச்சிருவாரு அப்படின்னு அங்க இருக்கிற பிரிட்டிஷ்காரங்களும் அதுக்கப்புறம் அந்த ஊருடைய மன்னரும் பிளான் பண்ணிருக்காங்க. அப்படி நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு வந்ததும் அவர்கிட்ட அந்த ராஜாவுடைய மந்திரி வந்து தான் பேசுறாரு. இந்த தலப்பா கட்டியிருக்காரு பாத்தீங்களா, அவரு தளபதி. ஒரு பாய் இருக்காருல, அவரு தான் அந்த நாட்டுடைய மந்திரி. முதல்ல நம்ம ஹீரோக்கு இது என்ன கோயில் ஏது கோயிலுன்னு ஒன்னும் புரியலைங்க. முக்கியமா சைனால, தாய்லாந்து, வியட்நாம்ல தானே புத்தரை கும்பிடுவாங்க. ஆனா புத்தர் எப்படி இங்க வந்தாரு, இங்க எப்படி புத்தருக்கு கோயில் இருக்குன்ற மாதிரிலாம் கேட்க, புத்தர் பிறந்ததே இங்கதான், ஐ மீன் மகாராஷ்டிரா இல்ல இந்தியால தான் பிறந்தாரு அப்படின்ற மாதிரிலாம் அந்த மந்திரி இந்த ஹீரோக்குமே விளக்குறாரு. ஹீரோவும் ஆச்சரியப்பட்டு அப்படியே அந்த கோயிலுக்குள்ள வந்து பாக்குறாரு. உள்ள பார்த்தா ஓவியங்கள் ஒண்ணு ஒண்ணு ரொம்ப அற்புதமா இருக்குங்க. இந்த குகை இப்பதான் நாங்க சில வருஷங்களுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சோம். ஆனா இது பல வருஷங்களுக்கு முன்னாடியே, அதாவது புத்தர் வாழ்ந்த காலத்திலேயே இப்படி ஒரு இடத்த ரெடி பண்ணிருக்கிறதா அங்க சொல்றாங்கன்ற மாதிரியும் சொல்ல இது இன்னும் ஹீரோவை ஆச்சரியப்படுத்துது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அந்த குகையை வெளியே இருந்து பாக்குறாரு. பாக்குறதுக்கே பிரம்மாண்டமா இருக்குங்க. அவருக்கு ரொம்பவுமே பிடிச்சு போகுது. அங்கதான் நம்ம ஹீரோ டிசைட் பண்றாரு, இந்த குகையில இந்த கற்கள்ல நிறைய ஓவியங்களை வரைஞ்சு வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அந்த ஓவியத்தெல்லாம் நம்ம ஒரு பெரிய பேப்பர்ல வரைவோம். அப்படி வரைஞ்சி நம்ம ஊர்ல இருக்கிற மியூசியம்ல கொண்டு போய் வைப்போம். நம்ம ஊர் அறிஞர்கள்லாம் அதை வந்து பார்த்து வியந்து போய் ஃபியூச்சர்ல இந்த குகை மிகப்பெரிய ஃபேமஸான குகையா மாறி வேர்ல்டு வண்டர்ஸ்ல இடம் பிடிக்கிற மாதிரி வந்துடணுன்ற மாதிரி தான் நம்ம ஹீரோவோட எய்மா இருக்கோங்க. அதே வேளையில இந்த மந்திரியும் தளபதியும் அந்த பக்கத்து ஊருக்கு வந்து இந்த குகையை சுத்தப்படுத்துறதுக்கு இன்னும் ஆட்கள் தேவை அப்படின்ற மாதிரியும் அந்த கிராமத்துக்காரங்க எல்லாம் கூப்பிட்டு போறாங்க. அப்பதான் அந்த கிராமத்து தலைவரும் புதுசா இந்த ஊருக்கு ஒரு வெள்ளைக்காரன் வந்திருக்கானே, அவன் எதுக்கு வந்திருக்கான், என்ன பண்ண போறான்ற மாதிரிலாம் கேட்க, நம்ம ஊரை ஃபேமஸ் ஆக்கிறதுக்கு தான் வந்திருக்காரு, அவர் ஒரு ஓவியர்ன்ற மாதிரிலாம் இந்த மந்திரி சொல்ல, இப்போ அதே ஊர்ல இருக்கிற நம்ம ஹீரோயினும் அப்ப நம்ம பார்த்த வெள்ளைக்காரர் ஒரு ஓவியரான்ற மாதிரியும் அப்பதான் புரிஞ்சுக்கிறாங்க. இங்க நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவர் அவரோட ஓவியத்தை ஆரம்பிக்கலான்னு பார்த்தா அங்கதான் ஒரு ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ணிடுறாரு. ஊர்ல இருந்து இந்தியாவுக்கு டிக்கெட் போட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே ஐயா ஜாலி டூர் போறோம்னு கிளம்பிட்டாரு போல. தன்னோட பெயிண்டிங் பிரஷ், கலர்ஸ், அதுக்கப்புறம் அந்த குகைக்குள்ள வெளிச்சம் வர மாதிரி கேன்வாஸ்னு சொல்லுவாங்க போல, அது எல்லாத்தையும் மறந்து வச்சுட்டு வந்துடுறாரு. இதெல்லாம் இல்லாம நான் எப்படி வரைவேன், முக்கியமா எனக்கு கலர்ஸ் தேவைப்படுது அப்படின்ற மாதிரியும் கேக்குறாரு. ஆனா ஆத்தாடி ஆத்தா, ஸ்கூலுக்கு போற பையன் பேகை மறந்து வச்ச மாதிரி நீ ஒரு பெயிண்டரா இருந்து பெயிண்டிங் பிரஷையே மறந்து வச்சிட்டியே, திரும்பி இங்கிலாந்துக்கு டிக்கெட் போட்டு போயிட்டு வந்தாலும் பட்ஜெட் தாங்காது, இப்ப என்ன பண்றதுன்ற மாதிரியும் இவங்களும் சம்பிச்சு போக இந்த கூட்டத்துல நம்ம ஹீரோயினும் நிப்பாங்க. இந்த எல்லா விஷயத்தையும் அவங்களும் பார்ப்பாங்க. இவருக்கு எதனா உதவி பண்ணலாமே அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் பாருக்கு தோணுங்க. அப்பதான் நம்ம ஹீரோயின் பாருவும் அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு காட்டுக்கு போறாங்க. அப்படியே அவங்க நடந்து போயிட்டே இருக்கும் போதோ அவங்க மேல ஒரு மரத்துல இருந்து ஒரு பழம் வந்து விழுதுங்க. அந்த பழத்துடைய கரை அவங்க புடவையில அப்படியே மாட்டிக்குது, போக மாட்டேங்குது. இப்போ அதையும் ஒரு தண்ணியை வச்சு அவங்க சுத்தப்படுத்த இப்ப அவங்கள சுத்தி நிறைய பூக்கள் இருக்கிறதையும் அவங்க கவனிக்கிறாங்க. இப்ப அந்த இடத்துல அவங்க யோசிச்சு பார்க்க இந்த பூக்கள், இந்த பழம், இதையெல்லாம் வச்சு இயற்கையான முறையில நம்மளால இந்த கலர்ஸ் எல்லாம் ரெடி பண்ண முடியுமே அப்படின்ற மாதிரியும் அவங்களுக்கு தோணுதுங்க. அதே வேளையில இங்க நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவர் அந்த மந்திரியோட அந்த குகைக்கு வெளியே வந்து பேசிக்கிட்டு இருக்க அப்பதான் அந்த குகைக்கு கிளீன் பண்ண வந்த ஒரு ஆளு அவரோட வேட்டியை பறக்க விட்டுறாரு. அதை கவனிக்கிற ஹீரோவும் வேட்டி வேட்டி இதை வச்சே நானு கேன்வாஸை ரெடி பண்ணுவேனே, அதாவது இந்த வெளிச்சம் குகைக்குள்ள கொடுக்கறதுக்கு இந்த சூரிய வெளிச்சத்தை வச்சு வேட்டியை ரிஃப்ளெக்ட் பண்ண விடுவாரு. அப்படி இங்க வேட்டிகளெல்லாம் கட்டி ஒரு இடத்துல பெருசா தொங்க விட அது மூலியமா உள்ள அப்படியே ரிஃப்ளெக்ஷன் ஆகி சூப்பராகவே வெளிச்சம் வருதுங்க. அப்படி நம்ம ஹீரோ இந்த வெள்ளைக்காரன் நினைச்ச மாதிரியே அவருக்கு அந்த வெளிச்சம் கிடைக்குது. ஆஹா சூப்பரா வரையலாமே, அண்ணே அண்ணே இப்ப பெயிண்டிங் பிரஷை மட்டும் உசார் பண்ணுங்க, இப்பயே வரைய ஆரம்பிச்சிடுறேன்ற மாதிரி கேட்க, டேய் நீ எதையுமே கொண்டு வரலையாடா அப்படின்ற மாதிரி தான் இந்த மந்திரிகளுக்கெல்லாம் இருக்குங்க. இப்ப எப்படியே இந்த மந்திரிகள்லாம் சேர்ந்து இந்த பெயிண்டிங் பிரஷ் அப்புறம் வரையறதுக்கு ஒரு பெரிய மேட் மாதிரி கொடுக்குறாங்க. அதுலயே நம்ம ஹீரோ அப்படியே வரைஞ்சிக்கிட்டு இருக்க, ஆனா கலர் இல்லையே, ஒரு ஓவியத்தோட அழகே கலர் பண்ணாதானே பினிஷ் ஆகும், என்ன பண்றதுன்ற மாதிரி யோசிக்கிறாரு. அப்பதான் அங்க நம்ம ஹீரோயின் வராங்க. இதை வச்சு வரைய முடியுமான்ற மாதிரியும் கொடுக்க அதை பார்த்ததும் ஹீரோவும் எக்ஸைட் ஆகி டக்கு டக்குன்னு எல்லாத்துக்கும் கலர் அடிக்க ஆரம்பிக்கிறாரு. இதை பாக்குற ஹீரோயினும் வெக்கப்பட்டு அந்த இடத்துல இருந்து ஓடிடுறாங்க. இப்ப மந்திரி கிட்டையும் நம்ம ஹீரோ இந்த கலர் எப்படி வந்தது, எங்க ஊர்ல தானே இது மாதிரி கலர் எல்லாம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கேட்க, இங்கேயே இயற்கையான முறையில இந்த பூக்களையும் பழங்களையும் வச்சு இந்த பாருன்ற பொண்ணு தயாரிச்சதுதான் இந்த கலர்ஸ் எல்லாம். பாரு இந்த கிராமத்து பொண்ணு தான், ரொம்ப இன்னசென்ட், ஆனா ரொம்ப ரொம்ப நல்லவ, புத்தர் மேல அவ்வளவு பிரியம் வச்சிருக்கவ அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. கட் பண்ணா இங்க நம்ம பாருக்கும் நம்ம ஒரு உதவியை பண்ணிட்டோம்பா அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய சந்தோஷம் இருக்குங்க.
அதே வேலையில தான் நம்ம ஹீரோக்குமே நிறைய கலர்ஸ் தேவைப்படுது. இந்த பாருவை வந்து பார்க்கணுன்ற மாதிரி நினைக்கிறாரு. அப்படி அந்த ஊர் இருக்குல்ல, அந்த கிராமம், அந்த கிராமத்துக்குள்ளேயும் இந்த மந்திரியோட நம்ம ஹீரோ வராரு. அப்படி அங்க பாருவுடைய வீடு இருக்குங்க. பாரு இந்த பழங்கள் பூக்கள் எல்லாம் வச்சு அங்க நிறைய பெயிண்ட் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க போல. இப்ப பாரு வீட்டுல இல்ல, அவங்க ஃப்ரெண்டு கமலா தான் இருக்காங்க. அப்படி கமலா கிட்டயும் வந்து இதெல்லாம் நான் பார்க்கலாமான்ற மாதிரி ஹீரோ கேட்க, அப்படி அங்க இருக்கிற ஒவ்வொரு பெயிண்டையும் அவர் பார்த்து ரசிக்க, அப்பதான் கொஞ்ச நேரத்துல அந்த இடத்துக்கு பாரு வராங்க. புதுசா சிவப்பு கலர் பெயிண்ட் எனக்கு கிடைச்சிருக்கு, அது இந்த பழத்தை அரைச்சாலே நம்மளுக்கு கிடைச்சிரும்ன்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல நம்ம ஹீரோ வந்து நம்ம பாருவை பார்க்க, வெள்ளைக்காரருக்கு இங்கிலீஷ் மட்டும் தாங்க தெரியும், மராத்திலாம் தெரியாது, பாருக்கு இங்கிலீஷ் தெரியாது. அவர் பாரு கிட்டையும் நீங்க பண்ண உதவி பெரிய உதவி, நான் ரொம்பவுமே இம்ப்ரெஸ் ஆயிட்டேன், எனக்கு இன்னும் நிறைய கலர்ஸ இந்த ஓவியம் வரையறதுக்கு கொடுங்கன்ற மாதிரியும் கேட்டுட்டு போறாரு. பாரு புரியாம முழிக்க, அப்பதான் பக்கத்துல இருக்கிற மந்திரியும், ஏ பாரு அவருக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருச்சான், உன்கிட்ட இன்னும் நிறைய பெயிண்டிங் கலர்ஸ் எல்லாம் கேக்குறாருன்ற மாதிரி சொல்ல, இப்போ ஹீரோயினும் பெரிய சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் அந்த ஊருடைய தலைவரும், என்ன இந்த வெள்ளைக்காரன் இந்த பாருவுடைய வீட்டுக்கு வந்துட்டு போறான், இந்த பாரு நமக்கு கிடைக்க வேண்டிய பொண்ணாச்சே அப்படின்ற மாதிரியும் கோவப்படுறாரு. பாருவுடைய அண்ணனை போட்டு அடிச்சோம், ஏண்டா வெள்ளைக்காரனை பார்த்த உடனே உன் தங்கச்சியை அவனுக்கு கொடுக்கலான்னு பாத்துட்டியா, வெள்ளைக்காரங்க ரொம்ப மோசமானவங்க உனக்கு தெரியும்ல அப்படின்ற மாதிரியும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோ அந்த குகைக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு பெயிண்டிங்கை பார்த்தோம் இவரு கலர்லாம் வச்சு அந்த ஷீட்ல வரைய ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் அந்த கோயிலுக்குள்ள இருக்கிற புத்தருக்கு பூஜை பண்றது யாருன்னு காமிக்கிறாங்க. அது நம்ம ஹீரோயின் தாங்க. அப்படி ஒவ்வொரு வாட்டி அவங்க பூஜை பண்ணிட்டு போகும்போதும் அந்த கோயிலுக்குள்ள வரைஞ்சிக்கிட்டு இருக்கிற நம்ம ஹீரோ கிட்ட சில பூக்களையும் இந்த கலரையும் கொடுத்துட்டு போவாங்க. இப்ப நம்ம ஹீரோ அங்க இருக்கிற குரங்க வரையறாருங்க. அந்த குரங்கு ரொம்ப அழகா இருக்கு. ஹீரோயினும் இது என்னன்னு கேட்க, இது மங்கி, உன்ன மாதிரியே ரொம்ப அழகான மங்கின்னு சொல்றாரு. அப்படி அவர் சொல்றத சைகை மூலியமா நம்ம ஹீரோயின் புரிஞ்சுக்கிட்டு வெக்கப்படுறாங்க. அப்படி ஹீரோயினுடைய சைல்டிஷ் பிஹேவியர் ஹீரோக்கும் பிடிக்க, ஹீரோயினுக்கும் இந்த வெள்ளைக்காரரை கொஞ்சம் கொஞ்சமா பிடிக்க, அப்படி ஒவ்வொரு நாளும் அவங்க கோயிலுக்கு வரும்போதெல்லாம் இந்த வெள்ளைக்காரருக்கு இந்த கலசை கொடுத்து கொடுத்து காதல் வலையிலையும் விழுறாங்க. ஒரு நாள் நம்ம ஹீரோயின் அவங்க ஊர்ல ரொம்ப ஜாலியா நடனம் ஆடிக்கிட்டு இருக்க, அதான் ஹோலினாலே நடனம் ஆடுவாங்கல்ல, அதான் அங்க வர நம்ம ஹீரோவும் பாக்குறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோக்கு சாப்பாடு கட்டிட்டு வர, நம்ம கொடுத்த ஒரு வெள்ளைக்காரர் சாப்பிடுறாருப்பா அப்படின்ற ஒரு சந்தோஷத்தோட நம்ம ஹீரோயின் இன்னும் நெருங்கி பழகுறாங்க. ஆனா இது எல்லாமே ஒரு விபரீதத்துல முடியுதுங்க. ஒரு நாள் எப்பவும் போல நம்ம ஹீரோயின் அந்த கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு நம்ம ஹீரோ கூட பேசிக்கிட்டு இருக்க, அப்ப நம்ம ஹீரோக்கு திடீர்னு ஏதோ ஒரு ஃபீல் வருதுங்க. இந்த கோயில்ல இருக்கிற ஒரு பெயிண்டிங்கை வரைஞ்சேன், அதுல இருக்கிற அழகான பெண் பாக்கிறதுக்கு உன்ன மாதிரியே இருந்தா சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் பக்கத்துலயே அவர் நெருங்குறாரு. நம்ம ஹீரோயினுக்கும் இந்த வெள்ளைக்காரர் மேல காதல் இருக்கிறதுனால அவங்களாலையும் அதை தடுக்க முடியல. அப்படி இவங்க ரெண்டு பேருமே அங்க நெருங்கி இருக்கிற மாதிரி காமிக்க, ஆனா கொஞ்ச நேரத்திலேயே நான் ஒரு மிகப்பெரிய தப்ப பண்ணேன் அப்படின்ற மாதிரி ஹீரோயினுக்கு புரியுதுங்க. அவங்க அந்த இடத்துல இருந்து வெளியே ஓடுறாங்க. ஆனா இதுல நம்ம ஹீரோ இருக்காருல வெள்ளைக்காரரு, இவர் பயங்கரமா பாதிக்கப்படுறாரு. அப்படி நம்ம ஹீரோயினோட அவர் ஒன்னா இருந்த அந்த நொடிய அவரால் மறக்கவே முடியலைங்க. அவர் எவ்வளவு நாள் கான்சென்ட்ரேட் பண்ணி நிறைய வரைஞ்சிக்கிட்டு இருப்பார்ல, இப்ப எதையுமே வரைய முடியாம திக்குமுக்காடி போறாரு. ஒரு இடத்துல உறைஞ்சு போய் உக்காந்துட்டு இருக்காரு. இப்ப இந்த வெள்ளைக்காரரை பார்க்க வர மந்திரியும் உங்களுக்கு என்னாச்சுன்னு கேட்க, இந்த ஊர்ல இருக்கிற அந்த பாரு பொண்ணை பார்த்தேன், அவளை என்னால மறக்கவே முடியல, எனக்கு ஒரு வித்தியாசமான உணர்வை கொடுக்குது, இது பேர் தான் காதலான்ற மாதிரியும் அவர் காதல் மயக்கத்துக்கே போறாரு. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் பாரு இருக்காங்கல்ல, அவங்களும் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோமே, வெள்ளைக்காரங்களாம் ரொம்ப கெட்டவங்கன்ற மாதிரி நம்ம ஊர்ல எல்லாருமே சொல்லுவாங்களே, நம்ம வாழ்க்கையையே அழிச்சிட்டோமே, பிறந்ததுல இருந்து புத்தருக்கு சேவை பண்ணணும்னு சொல்லி வாழ்ந்துகிட்டு இருக்கோம், இப்போ அதுவும் கெட்டு போச்சு, இதுக்கப்புறம் இந்த வெள்ளைக்காரனை பார்க்க கூடாது, புத்தருக்கு மட்டுமே சேவை பண்ணிக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டிடணுன்ற மாதிரியும் முடிவு எடுக்கிறாங்க. அப்படி கொஞ்ச நாள் நம்ம ஹீரோவை பார்க்காமயே ஹீரோயின் இருக்காங்க. அப்பதான் ஹீரோ அந்த கோயில்ல இருக்கிற சிற்பங்களையும் ஓவியத்தையும் வரையறதை விட்டுட்டு நம்ம ஹீரோயினை ஒரு ஓவியமா வரைஞ்சி இந்த கிராமத்துக்கும் கொண்டு வராருங்க. என்னதான் இந்த வெள்ளைக்காரர் மேல ஹீரோயினுக்கு கோபம் இருந்தாலும் தன்னையே வரைஞ்சு கொண்டு வந்தது மூலியமா அது எல்லாமே சாந்தமடைய செய்யுது. அப்படி நம்ம ஹீரோயினும் திரும்பி பேசினதுனால நம்ம ஹீரோ அங்க மறுபடியும் வரைய ஆரம்பிக்கிறாங்க. இப்ப நம்ம ஹீரோ வரையறப்போ நம்ம ஹீரோயினும் பக்கத்துல இருக்காங்க. அப்படி ரெண்டு பேருமே காதலோட ஒன்னா சந்தோஷமா இருக்கிற மாதிரியும் நம்ம ஹீரோவும் அந்த கோயில்ல இருக்கிற ஒவ்வொரு பெயிண்டிங்கையும் வரையற மாதிரியும் காமிக்க அப்படி ஒரு வேலையில தான் ஹோலி பண்டிகை வருதுங்க. அப்படி நம்ம ஹீரோ இந்த கிராமத்து பெண்ணான நம்ம பாருவோட நெருங்கி பழகிறதெல்லாம் அந்த கிராமத்துக்காரங்க முக்கியமா பாருவோடைய அண்ணெல்லாம் பாக்குறான். அவனுக்கும் பயங்கரமான கோவம் வருதுங்க. அவங்க ஊர்ல நடக்கிற ஹோலி பண்டிகையில பாரு நடனமாட நம்ம ஹீரோவும் கலந்துக்கிறாரு. அங்க வச்சே நம்ம பாருவுடைய அண்ணன் பாருவை போட்டு அடிக்கிறாங்க. நீ எதுக்கு இந்த வெள்ளைக்காரனோட எல்லாம் பழகிட்டு இருக்க, உனக்கு தான் இந்த ஊர் தலைவரை நிச்சயம் பண்ணிருக்கலன்ற மாதிரியும் கத்த. இதுல நம்ம ஹீரோக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. என் கண்ணு முன்னாடியே பாரு அடிக்கிறியான்னு சொல்லி அவங்க அண்ணன் கூடயும் சண்டைக்கு போக இப்ப அந்த ஊர் தலைவர் குறுக்கால வராரு. இங்க பாரு, உன்னுடைய வெள்ளைக்கார தனத்தெல்லாம் இங்க வந்து காமிச்சுக்கிட்டு இருக்காத, எங்க முன்னாடியே துப்பாக்கி எடுக்கிறியா, எதுக்கு வந்தியோ அந்த வேலையை பார்த்துட்டு ஊருக்கு கிளம்பு, இல்ல உசுரோட இங்க இருந்து திரும்ப மாட்டேன்ற மாதிரியும் அங்க எல்லாரும் முன்னாடியும் அந்த வெள்ளைக்காரனான நம்ம ஹீரோவையே அந்த ஊர் தலைவர் மிரட்டுறாருங்க. அதுக்கப்புறத்துல இருந்து நம்ம ஹீரோயினை அந்த ஊரை விட்டு வெளியே அனுப்பாம அவங்க வீட்லயே அவங்கள வச்சுக்கிறாங்க. இவங்களாலையும் ஹீரோவை பார்க்க முடியாம நிறைய தவிக்கிறாங்க. அப்பதான் பாரு வீட்டுல தனியா இருக்கிற நேரத்துல அந்த ஊர் தலைவர் பாருவுடைய வீட்டுக்கு வராரு. என்ன பாரு, அண்ணன் வீட்டுல இல்ல போல இருக்கே அப்படின்னு சொல்லி பக்கத்துல வர பாருவும் பயந்து சீ இங்க இருந்து வெளியே போலான்ற மாதிரியும் கத்துறாங்க. கத்திய காமிச்சு என் பக்கத்துல வந்த என்ன நானே காயப்படுத்திப்பன்ற மாதிரியும் சொல்ல இப்ப அந்த ஊர் தலைவனும் அங்க சிரிச்சுட்டு உன் பக்கத்துல தான் வரமாட்டேன், ஆனா உன்கிட்ட ஒரே ஒரு விஷயம் மட்டும் வாக்கு கொடுக்குறேன், உங்க காதல் சேரவே சேராது. அந்த பெயிண்டிங்கை முடிச்சிடுவான், ஆனா அந்த பெயிண்டிங் முடிகிற அதே சமயத்துல அவனோட உசுறு அவன் கையில இருக்காது, அதை நான் முடிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டோம். அந்த ஊர் தலைவனும் அங்க சவால் விட்டுட்டு போக இதுல நம்ம ஹீரோயினுக்கு பயங்கர பயம் வருதுங்க. அவங்களால நிம்மதியா கூட தூங்க முடியாம கனவுல கூட நம்ம ஹீரோவை இந்த ஊர் தலைவர் போட்டு தள்ளுற மாதிரிலாம் கனவு காண்றாங்க. அப்படி ஒரு சமயத்துலதான் நம்ம ஹீரோயினுடைய வீடு இருக்கு பாத்தீங்களா, அது திடீர்னு தீப்பிடிச்சு எரியுதுங்க. வீட்டுக்குள்ளேயும் நம்ம ஹீரோயின் மாட்டிக்கிறாங்க. கோயில்ல இருக்கிற நம்ம ஹீரோவும் இந்த விஷயத்தை கேள்விப்பட அந்த ஊருக்குள்ளேயும் அவர் ஓடி வராரு. அப்படி அந்த வீட்டுக்குள்ள போயிட்டு தான் உசுர கூட மதிக்காம நம்ம ஹீரோயினுடைய உசுர அவர் காப்பாத்துறாரு. அது வரைக்கும் வில்லனா பார்த்த ஊர் மக்கள் எல்லாருமே நம்ம ஹீரோவை அங்க ஒரு நாயகனா பாக்குறாங்க. அப்படி நம்ம ஹீரோயினை காப்பாத்துனதுல நம்ம ஹீரோக்குமே அங்க தீக்காயம் ஆயிடுதுங்க. அவரும் இப்போ ஒரு படுக்கையில படுக்கிறாரு. இப்போ ஊருக்காரங்க மத்தியில நல்லவன் அப்படின்ற ஒரு பேர் எடுத்ததுனால நம்ம ஹீரோயின் நம்ம ஹீரோ கூட பழகுறதுக்கும் அவங்க விட்டுறாங்க.
அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் தீக்காயப்பட்ட நம்ம ஹீரோவை பக்கத்துல இருந்தே பாத்துக்கிறாங்க. காலங்கள் ஓடுது. நம்ம ஹீரோவும் அந்த காயத்துல இருந்து வெளியே வந்து அவர் முடிக்க வேண்டிய எல்லா ஓவியத்தையும் முடிச்சு கடைசியா அந்த கோயிலுக்கு நடுவுல இருக்கிற அந்த புத்தரோட சிலையையும் ரொம்ப அழகாவே வரைஞ்சு முடிக்கிறாரு. இந்த சந்தோஷத்தை தன்னோட காதலியான ஹீரோயின் கூட சேர்ந்து அவர் கொண்டாடிக்கிட்டு இருக்க இப்ப அந்த அறைக்குள்ள அந்த மந்திரி வராருங்க. அவரும் இந்த ஓவியத்தெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்ப துரை, நீங்க சொன்ன மாதிரியே எல்லா ஓவியத்தையும் முடிச்சிட்டீங்க, அப்போ உங்க ஊருக்கு கிளம்ப வேண்டியதுதான். உடனே உங்க ஊருக்கு போயிட்டு நீங்க பண்ண வேண்டிய விஷயத்தெல்லாம் பண்ணி முடிங்கன்ற மாதிரி சொல்ல இதை கேட்கிற நம்ம ஹீரோயினும் ஷாக் ஆகுறாங்க. என்னது, இப்பதான் லவ் பண்ணி ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம், இவரு நம்மள விட்டுட்டு ஊருக்கு போறாரா, அப்ப நம்ம வாழ்க்கை அவ்வளவுதானா அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகி அந்த இடத்த இருந்து வெளியே ஓடுறாங்க. இப்போ ஒரு ஆத்தங்கரையோரம் உட்காந்துக்கிட்டோம். அதுக்குதான் அப்பயே யோசிச்சோம், இந்த வெள்ளைக்காரனை பார்க்க கூடாது பழக்க கூடாதுன்ட்டு. தேவையில்லாம மறுபடி மறுபடி போய் காதலிச்சோம்ல, நம்மளுக்கு இது தேவைதான்ற மாதிரி நினைக்க இப்போ அடுத்த நாள் காலையில விடியுதுங்க. நம்ம ஹீரோயினுக்கு அங்க திடீர்னு கொமட்டிக்கிட்டு வாமிட் வருது. அப்பதான் தெரியுது அவங்க நம்ம ஹீரோ மூலியமா கர்ப்பமா இருக்காங்கன்னு சொல்லி. இப்ப தன்னோட தோழி கமலாக்கு தெரியாமையும் நம்ம ஹீரோயின் அதை மறைக்கலான்னு பாக்குறாங்க. ஆனாலும் மறுபடியும் வாந்தி எடுத்து அவங்க தோழிக்கும் அது தெரிய வந்துருது. அடிப்பாவி, இந்த விஷயம் அந்த வெள்ளைக்காரன் ராபர்ட் கில்லுக்கு தெரியுமான்ற மாதிரி அவங்க தோழி கேட்க நம்ம ஹீரோயினும் தெரியாதுன்னு சொல்றாங்க. அவரே இப்போ ஊருக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காரு. நான் போய் இந்த விஷயத்த சொன்னா அவரு ஊருக்கு போய் பண்ண வேண்டிய விஷயம் கெட்டு போயிடும், அதான் எப்படி சொல்றதுன்னு தெரியாம தவிக்கிறேன்ற மாதிரியும் அவங்க நினைக்க, பட் இருந்தும் பரவாயில்லன்னு சொல்லி அடுத்த நாளுமே நம்ம ஹீரோவை பார்க்க ஹீரோயின் வராங்க. அங்க ஒரு ஓவியத்துல நம்ம ஹீரோ ஒரு குழந்தை இருக்கிற மாதிரி வரைஞ்சிருப்பாருங்க. அந்த ஓவியத்தையும் அவங்க திறந்து வச்சு அது மூலியமா தெரியப்படுத்தலாம்னு நினைக்க, ஆனா நம்ம ஹீரோ டக்குன்னு புரிஞ்சுக்கிற ஆள் இல்லைங்க. அந்த ஓவியத்தை மூடி வச்சுட்டு, ஏய் நான் ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி என்னை பார்க்க வந்துட்டியா அப்படின்ற மாதிரியும் சொல்றாரு. அட பாவி, நான் கர்ப்பமா இருக்கேன்டா, அதுவே உனக்கு தெரிய மாட்டேங்குதேன்னு சொல்லி நம்ம ஹீரோயினா அங்க அழுகுறாங்க. சரி வேற விதமா இவனுக்கு மீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியும் அப்படி அழுதுகிட்டே நம்ம ஹீரோவோட கையை எடுத்து தன்னுடைய வயிறு பக்கத்திலேயே கொண்டு போறாங்க. அப்பயும் நம்ம ஹீரோ புரிஞ்சுக்கலைங்க. என்னம்மா ஆச்சு, வயிறு வலிக்குதா, அதுக்குதான் அழுகுறியா, இல்ல நான் ஊருக்கு போறேன்னு அழுகுறியான்னு கேக்குறாரு. ஹீரோயின் ஐயோ இவன் புரிஞ்சுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லியும் மறுபடியும் அழுக. இப்ப மறுபடியும் ஹீரோ, கவலைப்படாதமா, நான் ஊருக்கு போயிட்டு இதையெல்லாம் மியூசியம்ல ஒப்படைச்சிட்டு உனக்காக திரும்பி வருவேன், நம்ம ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிட்டு இங்க சந்தோஷமா வாழ்வோம், இது நான் கொடுக்குற வாக்கு, என்ன நம்பு, என் மேல நம்பிக்கை வை அப்படின்ற மாதிரியும் அவர் சொல்றாரு. சரி கடைசியா ஒரு குங்குமத்தை வச்சு ஹீரோக்கு புரிய வச்சிடலான்ற மாதிரியும் நம்ம ஹீரோயின் குங்குமத்தை கொடுத்து தான் நெத்திலையும் வைக்க சொல்றாங்க. அதையும் அவர் ஒரு பெயிண்டிங் மாதிரி நினைச்சுக்கிட்டு வச்சுட்டு, இப்ப பாக்கிறதுக்கு ரொம்ப அழகா இருக்காமா, சரி நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு, நான் அப்படியே இங்க இருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லியும் நம்ம ஹீரோ அங்க இருந்து கிளம்ப இப்போ ஹீரோ கையில ஒரு பூவை மட்டும் கொடுத்துட்டு நம்ம ஹீரோயின் அங்கிருந்து வழி அனுப்புறாங்க. இப்ப நம்ம ஹீரோ அவரோட ஓவியங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அந்த மந்திரி கிட்டையும் அங்க இருக்கிற மன்னர்கிட்டையும் மக்கள்கிட்டையும் விடை பெற்று அங்க ஒரு குதிரை வண்டியிலையும் கிளம்புறாரு. ஹீரோ கிளம்புனவுடனே தான் பேசாம நம்ம வாய் விட்டே சொல்லிருக்கலாமோ, எதுவுமே புரிஞ்சுக்காம போறானேன்னு சொல்லியும் ஹீரோயின் பின்னாடியே ஓடுறாங்க. ஆனாலும் நம்ம ஹீரோவுடைய வண்டி அந்த ஊர் எல்லையை தாண்டிடுதுங்க.
அப்படி பல மாசம் பயணம் பண்ணி இப்ப நம்ம ஹீரோ இந்தியால இருந்து யூகேக்கு வந்து சேர்றாருங்க. அப்படி அந்த ஓவியங்கள் எல்லாத்தையும் அந்த ஊர் மியூசியம்லயும் வச்சிருக்காரு. அதே வேளையில தான் இங்க நம்ம ஹீரோயின் ரொம்ப நாளா வழிபட்டுட்டு இருக்கிற புத்தர் தன்னுடைய இமேஜினேஷன்ல வர மாதிரியும் அப்படி அந்த புத்தர் கிட்ட வேண்டிக்கிட்டு என் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல விடை கொடுங்கன்ற மாதிரியும் கேக்குறாங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம ஹீரோவை நினைச்சு நினைச்சு ஏங்குறாங்க. இங்க நம்ம ஹீரோவும் மகாராஷ்டிரால அஜந்தா அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. அது ஒரு குகை, ரொம்ப அற்புதமான குகை. அந்த குகையில இருக்கிற ஓவியத்தை தான் இங்க வச்சிருக்கேன். இந்த உலக அதிசயத்துல அந்த இடமும் ஒரு அதிசயமா நம்ம கொண்டாடப்படணும் அப்படின்னு அந்த இடத்துடைய அருமை பெருமைகள் எல்லாத்தையும் அங்க இருக்கிற வெள்ளைக்காரங்களுக்கும் தெரியப்படுத்த அவங்களும் அதை கேட்டு வியந்து போறாங்க. இன்னொரு பக்கம் ஹீரோயினும் நம்ம ஹீரோ திரும்பி வந்துருவாரு வந்துருவாருன்னு சொல்லி மாச கணக்கா காத்திருக்க அவங்களோட வயிறும் பெருசாகிட்டே இருக்குங்க. அது மூலியமா ஹீரோயின் பிரெக்னண்டா தான் இருக்காங்கன்ற மாதிரியும் அந்த ஊர்க்காரங்களுக்கு தெரிய வருது. நாங்க எவ்வளவோ சொன்னோம் அந்த வெள்ளைக்காரனை நம்பாத, அவன் கூட பழகாதன்ட்டு. ஆனா அதெல்லாம் மீறி நீ அந்த வெள்ளைக்காரன் தான் வேணும்னு பழகுனல, அதனாலதான் நம்ம ஊர் மானத்தையே வாங்குற மாதிரி இப்படி வாயும் வயிறுமா வந்து நிக்கிற. உன்ன மாதிரி ஒரு பெண் எங்க ஊர்லயே இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு பயங்கரமான தண்டனைய ஆல்ரெடி ஹீரோயின் மேல கோவமா இருக்கிற அந்த ஊர் தலைவர் கொடுக்குறாருங்க. அது என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இங்க நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவரு ஒரு வருஷம் கழிச்சு கரெக்டா இந்தியாவுக்கு திரும்புறாரு. அப்படி அந்த மந்திரி இருக்காரு பாத்தீங்களா, அவரு தான் நம்ம ஹீரோவை வந்து welcome பண்றாரு. அவர்கிட்டயும் ஊருக்கு போனதுல என்னோட பெயிண்டிங்லாம் சக்சஸ் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் எல்லாம் நல்லதுதான்ற மாதிரி சொல்ல எனக்கு இன்னும் பாருவுடைய நினைப்பாவே தான் இருக்கு. பாரு எங்க இருக்கா, இன்னைக்கு ஹோலி பண்டிகையாமே, அவ ஊர்ல தான் கொண்டாடிக்கிட்டு இருப்பா, அவளை போய் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியும் ஊருக்கு வராரு. ஆனா கிராமத்துல வந்து பார்த்தா அங்க மத்த பெண்கள் தான் நடனம் ஆடுறாங்க, பாருவை காணுங்க. மந்திரி கிட்டயும் பாரு எங்கன்ற மாதிரி கேட்க மந்திரி கண்ணீர் விட்டு அந்த கொடூரமான சம்பவத்தை சொல்றாருங்க. அப்பதான் பாருவுடைய அண்ணனும் அந்த இடத்துக்கு வந்து இந்த ஊர் தலைவனால தான் எல்லாமே நடந்தது. இப்ப அந்த ஊர் தலைவனுடையும் சண்டை போடுறாரு. இப்ப ஹீரோ என்னாச்சு பாருக்கு, உண்மையை சொல்லுங்க சொல்லுங்கன்ற மாதிரி கேட்க அப்பதான் நம்ம ஹீரோக்கு தெரிய வருது, உங்க மூலியமா நம்ம ஹீரோயினான பாரு கர்ப்பம் ஆனாங்கன்ற மாதிரியும் அது தெரியாம நீங்க ஊருக்கு போயிட்டீங்கன்ற மாதிரியும் நீங்க ஏமாத்திட்டு போயிட்டீங்க, உங்க கூட பழகுன பாவத்துக்காக இந்த ஊர் தலைவர் ஒரு கேவலமான தீர்ப்பை கொடுத்து அந்த பாரு வாயும் வயிறுமா இருக்கிற சமயத்திலேயே அவங்கள இந்த ஊர்க்காரங்க சேர்த்து போட்டு தள்ளிட்டாங்கன்ற மாதிரியும் தெரிய வருது. அவ்வளவுதாங்க, இதுல நம்ம ஹீரோ உடஞ்சு போறாரு. இங்க இவர் உடஞ்சு போனா அதே மாதிரி இன்னொரு பக்கம் இவர் யூகேல இந்த பெயிண்டிங் எல்லாம் எடுத்துட்டு வந்து ஒரு மியூசியம்ல வச்சிருப்பாரு பாத்தீங்களா, அந்த பெயிண்டிங்கும் ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட்ல எல்லாமே எரிஞ்சு போகுதுங்க. அது மூலியமா இந்த அஜந்தா குகையுடைய அதிசயங்கள் உலகத்துக்கு தெரியாமையே போயிடுது. இதுல நம்ம ஹீரோ முற்றிலுமா பாதிக்கப்படுறாரு. அதுக்கப்புறம் மறுபடி அவர் ஊருக்கு திரும்புறதுக்கு அவர் மனசு இல்ல. முக்கியமா இந்த அஜந்தா குகையை விட்டு போறதுக்கு அவருக்கு மனசு இல்ல. ஒரு சன்னியாசியா மாறி நம்ம ஹீரோயினையே நினைச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த குகையையே அவர் சுத்தி வர மாதிரியும் அங்க ஒரு சமாதியில அப்பப்போ உக்காந்து நம்ம ஹீரோயின் கிட்ட அவர் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரியும் காட்டுறாங்க. சோ இப்படியே பதினெட்டாம் நூற்றாண்டுல இந்த வெள்ளைக்காரரான நம்ம ஹீரோட வாழ்க்கை முடிஞ்சிருக்குங்க. சோ இதுதான் அந்த அஜந்தா குகையோடைய சோக கதை அப்படின்ற மாதிரியும் இந்த படத்தோட கதையை முடிக்கிறாங்க. சோ இந்த படம் உங்களுக்கு பிடிச்சதா இல்லையா, நீங்க உங்க காதலை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற எல்லாத்தையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Love you guys.